குடும்ப வாழ்க்கை.
குடும்ப வாழ்க்கை. சோபா, இந்த வெயில நடக்க முடியல, கிருகிருன்னு வருது. சரி, கொஞ்ச நேரம் இந்த பெஞ்சில் உட்காந்துட்டு போவோம். ஹலோ, ஆ அம்மாடி, ஆ, இன்னைக்கு பெரிய பெத்தியா உன்னையும் உன் வீட்டுக்காரரையும் தம்பியையும் கூப்பிட்டுட்டு பூனியக்கு வர சொன்னான். ஆ சரிம்மா, போயிடுவோம். ஆமாம், பெரிய பெத்தியா சொல்லுச்சுன்னு சொல்கிற. அப்போ அண்ணனும் அண்ணியும் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையாம்மா? ஆ, உங்கள் அண்ணனும் அண்ணியுமா அந்த பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிருச்சு, அதனாலே அவங்க ரெண்டு பேரும் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன, உன் பெரிய மருமக தான் வர சொல்லுங்க, வீட்டுக்கு வந்துட்டு நேரில் பேசினா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னான். என்னம்மா அப்படி சொல்கிற? இப்போ அந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லைனால அண்ணனும் அண்ணி வேணாம்னு சொல்லிட்டாங்களா? அந்த பிள்ளையும் பிடிச்சி கட்டாயப்படுத்தியும் கல்யாணம் பண்ணவும் வைக்கவும் முடியாது. அண்ணியும் விட மாட்டாங்க. சும்மாவே அண்ணிக்கு என் பையனை பார்த்தா பிடிக்காது. நான் தான் உன்கிட்ட தயங்கிட்டே சொன்னேன், நீ தான் நான் கேட்டு வரேன், சொந்த விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி நீ தான் சொன்ன. ஆ கடைசி இப்படி சொல்லிட்டாங்க. இது என் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் ஒரு போகவே வேணாம்னு சொல்லுவார். வேண்டாம், விட்டுருவோம், அந்த சமாதானம் வேணாம், விட்டுருவோம். நம்ம நம்ம என்ன வெளியே எங்கேயாவது பொண்ணு பார்த்துக்குவோம், சரியாம்மா? இல்லடிம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போய் கேட்டு வருவோம். அதான் பெரிய பித்தை சொல்லியிருக்குல்ல, வா நேரில் போனால் கிடைக்கும். இங்கே நம்ம நின்றுட்டுனா நமக்கு எதுவும் கிடைக்காது. நம்ம என்ன நேரில் போவோம், சரியா? இல்லைம்மா வேண்டாம்மா, என் வீட்டுக்காரர் ஒத்துக்க மாட்டார். வேண்டாம்னு சொன்னால் நம்ம முடிச்சிடுவோம், இதை விட்டுருவோம், வேண்டாம், சரியா? அப்போ உன் பிள்ளைகிட்ட நீ தான் சொல்லணும், இல்லாட்டினா அவன் என்னை போட்டு கழுத்தை வச்சு கொண்டுருவியான். நல்லா உன் பிள்ளைகிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீயே அவன்கிட்ட பேசிக்கோ, வரலன்றது நீயே சொல்லிடு, சரியா? உன்னை யாரும்மா அதுக்குள்ள அவன்கிட்ட சொல்ல சொன்னது? ஆ வந்து தயார்தாக்கான்னு குதிப்பியா? சரி, அவர் பார்த்துக்கு வர்றாரு, ஒன்றும் இல்லை. சரி, நான் வச்சிடணுமா? என்ன இவ வேற எப்படி சொல்கிறா? என்ன பண்ணுறது? அவன் வேற நயனேம்பியான். சரி, அவங்களையும் பேசிக்கிட்டோம். ம் என் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போன்னு பார்த்தேன், நடக்காது போலையே.
குறிஞ்சி, குறிஞ்சி, ஏய் குறிஞ்சி.
ஐயா ஐயா, என்னங்க வெளியே போயிட்டு வந்தால் குறிஞ்சி குறிஞ்சி குறிஞ்சின்ட்டு வரீங்க. வெளியே டீ குடிக்க போகிறேன்னு போனீங்க, குடிச்சிங்களா இல்லையா? ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க? டீ குடிக்கல தானே நீங்கள்?
ஆமாம் ஆமாம், அங்கே வேற அந்த முட்டைக்காரனை வந்துட்டியானா, அவனை பார்க்க எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, அதான் டீ கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன்.
என்னங்க என்ன சொல்கிறீங்க?
ஆமாம்மா, என்ன என்னைய பிடிக்கலன்னு சொல்லி சொன்னீங்களாம்ல, அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டியா? இல்லை, தங்கச்சி படிக்கணும்னு சொன்னான், அதனால தான் வேண்டான்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னு சொன்னேன்.
அவன் அதை நம்பிட்டானா?
ஆமாம்மா, அதுவும் இல்லாமல் நல்லா குட்டை குட்டேன்னு இருக்கியான். தங்கச்சிக்கெல்லாம் அவன் செட் ஆகவே மாட்டியான். தங்கச்சி ஏன் ஹைட்டுக்கிட்ட இருக்கா? ஆ, அவன் எனக்கு இடுப்புக்கு தான் இருப்பான் போல, அவ்வளோ குட்டையாக இருக்கியான். அவனுக்கு போய் தங்கச்சி கொடுக்க முடியுமா? ஆ, என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஓ அப்படியா, அவன் ரொம்ப குட்டியா இருக்கானா? அப்ப வேணா ஏன் குழந்தைன்னு கேட்போமா?